பாட்டிக்கு முப்பது வயசு இருக்கும் போது தாத்தா இறந்து போயிட்டாரு கட்டட வேலைக்கு போயிதான் காப்பாத்தி கரை கெட்டட வேலைக்கு போனா கருங்கல் செமக்கணும் செங்கல் செமக்கணும் சாந்து செமக்கணும் போட்டு கொடுக்கணும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா உடம்பெல்லாம் டயர்டா இருக்கும் மேல் வலிக்கும் அப்படி சோர்ந்து போய் பட்டாலும் தூக்க வராது உடம்புல உள்ள வேர்வை தூசி நம்மள தூங்க விடாது போய் தலை குழுர்ல குடிச்சிட்டு வந்தோம்னா நிம்மதியா தூங்குவேன் நல்லா கவனிங்க நம்ம உடம்புல உள்ள வேர்வையும் தூசியும் நம்ம தூங்கத்தை கூட கெடுக்கிறது உடம்புல உள்ள தூசிக்கே எப்படின்னா இருதயத்தில் உள்ள பாவ கரெக்ட் எப்படி இருக்கும் சோப்பு போட்டு குடித்தா உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் போயிடும் ஆனா இருதயத்தை எந்த சோப்பு போட்டுங்க கருவ முடியும் கவலைப்படாதீங்க அதுக்கு ஒரு சோப்பு இருக்கு அதுதான் ஏசு கிறிஸ்துவின் இரத்தம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்ம இருதயத்தில் உள்ள கரையெல்லாம் கருவி சுத்தம் பண்ணும் அந்த பாவக்கடைகள் சுத்தம் பண்ணாம இருந்தா வாழ்க்கை முழுக்க நிம்மதி இருக்காதுங்க தூக்கம் மாத்தரை போட்டாலும் தூக்கம் வராதுங்க உங்க செல்வாக்க வச்சு நெச்சயம் வாங்கிடலாம் தூக்கத்தை விளக்கு வாங்க முடியுமா புருஷன் கொண்டாட்டி புள்ளைகள் எல்லாரும் சம்பாதிச்சாலும் அது பொட்டல் பயிர போட்ட மாதிரி காணாம போயிருங்க பாவங்கள் மன்னிக்க விடாம இருந்தா இப்படிதான் நடக்கும் இயேசுவே என் பாவத்துக்காரதான் சிறுவையில உங்க உயிரை கொடுத்தீங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருந்தப்பா எனக்கு சமாதானம் தாங்கப்பான்னு கேட்டு ஜெபம் பண்ணுங்க போன சமாதானத்தையும் நிம்மதியான தூக்கத்தையும் கண்டிப்பா ஏசமா தருவாங்க நோ அளர்வே